கண்ணியமானவர்களே, நம்மினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய, நம்மினுடைய செல்வத்தில் அசுர வளர்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான சூரா ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, மிகவும் ஏழ்மையான ஒரு நிலையில் இருக்கிறீங்க, மிகவும் வறுமையான நிலையில் இருக்கிறீங்க, மிகவும் கடனாளியாக இருக்கிறீங்க. இன்னும் எந்த அளவிற்கு அப்படின்னா, பொருளாதாரத்தில் உங்களுடைய ஊர்லேயே நீங்கள் தான் பின்தங்கியவராக இருக்கிறீங்க. உங்கள்கிட்ட சொந்தமாக வீடு இல்லை, இன்னும் சொந்தமாக வாகனம் இல்லை, இன்னும் ஒரு லக்ஸரியான லைஃப்பை நீங்கள் வாழலை. இப்படியெல்லாம் இருந்தீங்க, உங்கள்கிட்ட பொருளாதார நெருக்கடி இருக்குது அப்படின்னா, மிக விரைவில் அல்லாஹ் உங்களை லக்ஸரியான வாழ்க்கையை வாழ வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணக்காரராக, மிகப்பெரிய செல்வந்தராக, பிற மக்கள் பார்த்தால் மூக்கின் மேல் விரல் வைக்கக்கூடிய அளவிற்கு செல்வத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான சூறா. இதை சொல்லுவாங்கல்ல, ஊரில் மக்கள் சொல்லுவாங்க, என்னப்பா இவர்கிட்ட சொந்தமாக வீடு இல்லை, சொந்தமாக வாகனம் இல்லை, பொருளாதாரத்துலேயும் அந்த அளவு இவர் பெரிய ஆள் கிடையாது, எப்படி இவ்வளோ பெரிய வீடு, எப்படி இப்படிப்பட்ட வாகனத்தை வாங்கினாரு, எப்படி இவ்வளவு செல்வம், இவ்வளவு நகைகளை சேர்த்தாரு அப்படின்னு ஊர் மக்களே பேசக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செல்வத்தில் அசுர வளர்ச்சியை, விரைவில் உங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூறா. இன்னும் இந்த ஒரு சூறாவினால் பல சஹாபாக்கள் செல்வந்தர்களாக, பணக்காரர்களாக மாறி இருக்கிறாங்க. இன்னும் எந்த அளவு இருக்குன்னா, ஒரு சஹாபி அவருக்கு உடுத்துவதற்கு கூட உடை இருக்காது. எந்த அளவிற்குன்னா, அவரினுடைய நெஞ்சு பகுதியை மறைத்தால் அவரினுடைய முட்டி தெரியும், முட்டியிலிருந்து காலை மறைச்சார்னா அப்படியே நெஞ்சு பகுதி தெரியும். அந்த அளவிற்கு ஆடை இல்லாமல், சாப்பிடுவதற்கு பேரித்தம்பளம் கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சஹாபிக்கு அல்லாஹ் அவர் நடந்தால் அந்த ஏரியா முழுவதும், அந்த தெரு முழுவதும் அந்த அத்தர் வாடை அடிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவரை செல்வந்தனாக மாற்றான். எந்த அளவுக்குன்னா, அவர் ஒரு ஏரியாக்குள்ளே போகிறாருன்னா, ஒரு தெருக்குள்ளே நடக்கிறாருன்னா, இன்ன மனிதர் தாங்க இந்த இடத்துல வர்றாரு அப்படின்னு ஒரு 20 அடிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மனிதர்களோ வீட்டுக்காரர்களோ சொல்லக்கூடிய அளவிற்கு லக்ஸரியான அத்தரை வாசனை திரவியத்தை போட்டு போகிற அளவுக்கு செல்வத்தை அல்லாஹ் ஒரு சஹாபிக்கு கொடுத்தா அதற்கான காரணம் இந்த ஒரு சூறாவானது. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட சூறாவை நாமும் நம்மினுடைய வாழ்வில் கடைபிடிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா செல்வம் எந்த புறத்திலிருந்து வரும் அப்படின்னு நமக்கே தெரியாது. நாலாபுரத்திலிருந்தும் நமக்கான ரிசுக்கை அல்லாஹ் வரவழைக்க செய்து விடுவான். இன்னும் இந்த ஒரு அமலை கொண்டு பல சஹாபாக்கள் பலனடைந்ததாக, பல சஹாபாக்கள் பணக்காரர்களாக ஆனதாக வரலாற்று ஆசிரியர்கள் நிறைய எழுதியிருக்காங்க.
இன்னும் இந்த ஒரு அமலை ஏழைகள், இன்னும் கடனால் சிரமப்படுபவர்கள், பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்கள், இன்னும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் அனைவருமே இந்த ஒரு அமலை கட்டாயம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களினுடைய செல்வத்தில் அல்லாஹு தஆலா பரக்கத்தையும் இன்னும் அசுர வளர்ச்சியும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அந்த ஒரு சூறா என்ன, அதை எப்போது ஓதணும்? இன்ஷா அல்லாஹ் எப்பொழுதுமே நம்ம இரவு தூங்குவோம். அந்த இரவு தூங்குவதற்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை இந்த ஒரு சூறாவை ஓதிட்டு தூங்குங்க. தினம்தோறும் தூங்குவோம், ஏதாவது கதைகள் பேசிக்கிட்டு தான் தூங்குவோம். இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து இந்த ஒரே ஒரு சூறாவை ஓதிட்டு நீங்கள் இரவுல தூங்கி பாருங்கள். ஒரு தொடர்படியாக ஒரு 3 நாள் இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்கள். 4வது நாள் அல்லாஹு தாலா உங்களிடம் பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருவான். இன்னும் இந்த ஒரு சூறாவை ஓதுறதுனால 5 விதமான பலன்களை அல்லாஹ் தர்றான். இஷா தொழுகைக்கு பின்பு யார் இந்த ஒரு அமலை செய்கிறாங்களோ அவர்களுக்கு மட்டும் அது என்ன ஒரு பலன் அப்படின்னா, ஒவ்வொரு இரவுலையும் யார் இந்த ஒரு சூறாவை ஓதுறாங்களோ அவங்களினுடைய அனைத்து பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். இன்னும் இந்த ஒரு சூறாவை யார் இஷா தொழுகைக்கு பின்பு இரவு நேரத்தில் ஓதுறாங்களோ அவர்களுக்காக வேண்டி இரவு முழுவதும் 70,000 மலக்குமார்கள் பாவ மன்னிப்பு கேட்குறாங்களாம். இன்னும் மூன்றாவதாக இந்த ஒரு சூறாவை யார் ஜுமால ஓதுறாங்களோ, பகலில் ஓதுறாங்களோ அல்லது இரவுல ஓதுறாங்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு வீட்டை கட்டுறாங்க. பிறகு இந்த ஒரு அமலை யார் ஜுமாவுடைய இரவுல ஓதுறாங்களோ அவர்களினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுதான். ஹூர்லின் பெண்களை அல்லாஹ் அவங்களுக்கு மனம் முடிச்சு வைக்கிறான். இன்னும் ஐந்தாவதாக இந்த ஒரு சூறாவை யார் தினம்தோறும் வழமையாக ஓதுறாங்களோ அவர்களினுடைய செல்வத்தில் அவர்களினுடைய பணத்தில் அல்லாஹு தஆலா அதிகமான பரக்கத்தை பெற்றுத்தரான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட இவ்வளவு பலன்களையும் இவ்வளவு சிறப்புகளையும் பெற்றுத்தரக்கூடிய அந்த ஒரு சூறா என்ன அப்படின்னா சூரா துஹான். இந்த ஒரு சூறா நிறைய நபர்களுக்கு இன்றும் தெரியாமல் ஓத தெரியாமல் இருக்கிறாங்க. இன்னும் இந்த ஒரு சூறா எப்படிப்பட்ட ஒரு சூறா அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் விவரிக்கும் போது நபி அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் மூளை என்ற ஒன்று இருக்கும், மூளை பொருள் அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்போ குர்ஆனினுடைய மூளை வந்து சூரா துஹான் அப்படின்னு ரசூல்லாவே சொல்லியிருக்கிறாங்க. இதை அறிவிக்கக்கூடியவங்க இப்னு மசூத் அவங்க அறிவிக்கிறாங்க. அபு உபைதுல் ஹக்கீம் அப்படிங்கிற கிதாபில் இந்த ஒரு ஹதீஸ் பதிவிடப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நிறைய செல்வங்களையும் நிறைய பரக்கத்துகளையும் இன்னும் நிறைய பலன்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறா. இன்னும் வரலாற்று ஆசிரியர்கள் இந்த சூறாவினுடைய சிறப்புகளை பற்றி எழுதும்போது இந்த சூறாவிற்கு அல்லாஹ் 70,000 பலன்களை தரானா. 70,000 பலன்.
70 பலன் அப்படின்னாலே நிறைய விஷயம் உள்ளே வந்துடும். 70,000 பலன்னா அப்போ எப்படிப்பட்ட ஒரு சூறாவாக இருக்கும்? ஆக கண்ணியமானவர்களே, இந்த சூறாவினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு கூட இன்ஷா அல்லாஹ் தமிழில் ஓதுறது மாதிரி என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் இதை பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் மரணிப்பதற்குள்ளே இந்த ஒரு அமலை செஞ்சுருங்க. இன்னும் பணத்தையே பார்க்காத 1 லட்சம், இன்னும் 10 லட்சம், இன்னும் 20 லட்சம் பணத்தையே கண்ணில் பார்க்காதவர்களை கூட பல கோடிகளை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறா. ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்து விடுங்கள். யாரெல்லாம் ஏழைகளாக, யாரெல்லாம் கடனில் கஷ்டப்பட்டுக்கிட்டீங்களோ அவர்கள் அனைவருமே இந்த ஒரு அமலை செய்யுங்க. இன்னும் இந்த ஒரு அமலை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய செல்வத்தில், அவர்களினுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹு தாலா அதிகமான பரக்கத்தை பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொளி முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.